Pandian stores troll part one.
மாமா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாமா ஹனிமூனுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாரு. நம்ம ரூமும் புக் பண்ணியாச்சு. எனக்கு அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. நம்ம சென்னைக்கு போய் ஃபுல்லா நம்ம ஊர் தான் சுத்தணும். பீச்சு, மாலு, ஷாப்பிங்னு ஊர் சுத்திட்டே தான் இருக்கணும். ரெஸ்டே இருக்கக்கூடாது மாமா. நான் என்னோட எக்ஸைட்மெண்ட்டை எவ்வளோ ஜாலியாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பாட்டுக்கு நான் சொல்கிறத பேசாம ஒரு ரிப்ளை பண்ணாம ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கீங்க. இப்படி என்னதான் யோசிச்சுட்டு இருக்கீங்க? நம்ம ஹனிமூன் போகிற சந்தோஷமே உங்கள் மூஞ்சில கொஞ்சம் கூட தெரியல. மாமா நான் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன், என்ன நீங்க ஒரு பதிலும் சொல்லாம இன்னும் யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை மயிலு, எப்படி அதுவும் சென்னையில் எல்லா சாப்பாடு செலவும் சேர்த்து வெறும் ஐநூறுரூவா தானே ஒரு ரூமு. அதான் என்னால் இப்போ வரைக்கும் ஒரு நம்பவே முடியல.
அப்போ என் மேல நீங்க சந்தேகப்படுறீங்க.
சந்தேகம்லாம் ஒன்றும் படல மயிலு, எனக்கு ரொம்ப டவுட்டாகவே இருக்கு. வீட்டில் இருக்கிறவங்க ஹாலில் வச்சு அவ்வளோ கேட்டாங்க, நீனும் இல்லை இல்லைன்னு சொன்ன. அஹ், நீ நல்லா செக் பண்ண தானே
ஏன் திருப்பி திருப்பி அதே கேக்குறீங்க? அதான் நான் சொல்லிட்டேன்ல மாமா, ரூமுக்கு வந்ததுலேருந்து இது தவிர வேற எதுவுமே நீங்க பேச மாட்டீங்க. சென்னைக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம எங்கெல்லாம் சுத்தி பார்க்கலாம், நம்ம ஜாலியா இருக்கலாம்னு ஏதாச்சும் ஒரு வார்த்தை நீங்க பேசுனீங்களா மாமா?
மயிலு? நீ நல்லா பார்த்த தானே? எதுக்கும் ஃபோன் கொடு, நானும் பார்க்குறேன்.
மாமா நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், ஆனா நீங்க என்னைய நம்பவே மாட்டீங்க.
ஒரு வேளை அஹ், அது நல்லாவே இருக்காது அந்த ஹோட்டலு. ஒரு வேளை காசை ஏமாத்தி பிடுங்கிட்டாங்கன்னா, இது மாதிரி ஏதாச்சும் நடந்துச்சுன்னா என்ன பண்றது?
மாமா போட்டோலாம் அவங்களே போட்டிருந்தாங்களா, அதுல நீங்க பாத்தீங்க தானே? நல்லா பெருசா அழகா தானே இருந்துச்சு. அப்புறம் என்ன
போட்டோல அப்படி போட்டுட்டு அஹ், நம்ம அங்க போய் பார்க்கும்போது நல்லா இல்லைன்னா என்ன பண்றது? நேர்ல பார்க்க நல்லா இல்லைன்னா என்ன பண்றது? ஒரு ரூம் நல்லா இல்லைன்னா?
மாமா? ரூம் போட்டோ, ஹோட்டல் போட்டோ, எல்லா போட்டோவும் போட்டிருந்தாங்களா, நீங்களும் பாத்தீங்க தானே? அப்படி என்ன கேள்வி மேல கேள்வி கேட்குறீங்க, சாவடிக்கிறீங்க இப்படி? சென்னைக்கு போயிட்டு நம்ம ஜாலியா இருக்கலாம், நிறைய பிளேஸை சுத்தி பார்க்கலாம். நீ கேட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுப்பேன்னு ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்றீங்களா? அதை விட்டுட்டு சும்மா ரூமு ஹோட்டல்னு அதை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. அரு அருன்னு போட்டு அரைக்கிறீங்க மாமா. ஐயோ நான் வேற ரொம்ப பேச்சு பேசிட்டானோ, எக்ஸ்ட்ரா வேற காசு கட்டணும்னு அங்கே போட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்றது? பேசாமே அம்மாட்ட ஃபோன் பண்ணி என்ன பண்றதுன்னு கேட்போம். ஹலோ அம்மா, ஹனிமூன் போறதுக்கு ரூம்லாம் புக் பண்ணியாச்சு.
ஆ சொல்லு மயிலு. ஓ, புக் பண்ணியாச்சா? அது சந்தோஷமா சொல்ல வேண்டியதானே, எதுக்கு ரொம்ப சோகமா சொல்ற?
சந்தோஷப்படுற விஷயம் தான், ஆனால் சந்தோஷப்பட முடியலையே.
என்னன்னு சொல்ற? புரியுற மாதிரி சொல்ல. வீட்ல யாராச்சும் திட்டிட்டாங்களா?
ரூம் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்.
என்னது இவ்ளோ கம்மியா?
ஆஹா, ஆக்சுவலி அது ஃபைவ் தௌசண்ட் இல்லை, அங்கே போனதுக்கு அப்புறமே இதோட நிறையா கட்டணும். ஆனால் நான் வந்து வெறும் ஃபைவ் தௌசண்ட் தான் சொல்லி வச்சிருக்கேன்.
ஏ அடியே, இதுக்கா இவ்ளோ சோகமா பேசுற?
அங்கே போனதுக்கு அப்புறம் மாமா என்னை திட்டாருன்னா ஏன் முன்னாடி சொல்லலன்னு என்ன பண்ணுறதுமா? ரொம்ப பயமா இருக்கு. தான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணேன். வீட்டில் வேற வெறும் ஃபைவ் தௌசண்ட் தான் சொல்லி வச்சிருக்கேன். இப்போ என்ன பண்ணுறது?
இங்க பாரு, உனக்காக மாப்பிள்ளை செலவு பண்ண வேண்டியது அவரோட கடமை. அதெல்லாம் அவரு செலவு பண்ணுவாரு, செலவு பண்ணி ஆகணும் உனக்காக. இங்க பாரு மயிலு, ஹனிமூன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வேற மாப்பிள்ளைய நான் பார்க்கணும். நீ சொல்றதுக்கெல்லாம் தலையாடணும். நீ எது செஞ்சாலும் கரெக்டுன்னு ஒத்த கால் நினைக்கணும். அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணாமல் உனக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணணும். இது மாதிரி எல்லாமே நீ தான்ட்டு அவர் மனசுல தோணணும். அது மாதிரி கண்ட்ரோலுக்கு நீயே மாப்பிள்ளைய கொண்டு வரணும், புரிஞ்சுக்கோ.
அஹ், சரிம்மா.
சரின்னு சரின்னு மட்டும் தலையாட்டு, ஆனால் ஒன்றுத்தையும் உருப்படியாக செஞ்சிடாத. சும்மா ஹனிமூன் போனதுக்கப்புறம் ஒரே ரூம்லேயே இருக்காத, எல்லா பிளேஸும் சுற்றி பாரு. மாப்பிள்ளையே அங்கே போகலாம் இங்கே போகலாம் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு நீ தான் போகணும். அவர் கண்ட்ரோலுக்கு நீ வைக்கணும், புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுதுமா. ஆனா எனக்கு கொஞ்சம் பயமா திக்கு திக்குன்னு இருக்கு.
இப்போவே நீ இப்படி பயந்தா ஒன்றுத்தையும் சாதிக்க முடியாது, விளங்கிடும்.
ஆ சரிம்மா, எனக்கு புரிஞ்சுதுமா, புரிஞ்சுது.
ம், நான் வைக்கிறேன்.
ஆ to be continued. Bye friends, அடுத்த வீடியோல பார்க்கலாம். இதோட கண்டினியூஷன் நாங்கள் அடுத்த வீடியோவிலும் போடுவோம். அதையும் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். மறக்காம இந்த கண்டினியூஷன் வீடியோ பார்த்துருங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். Bye friends.